வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனில் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே என்ற தமிழ் அமுதுக்கு சொந்தக்காரர். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதோடு மட்டுமல்லாமல் கற்றுணை பூட்டி கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயம் என்ற நாமமே என்று திருநாவுக்கரசராக இருந்த மாணிக்க வாசகரை பற்றி இன்று கவிதை வடிக்கின்றார் பேராசிரியர் சிவசங்கரன் அவர்கள். இவர் வேல் ப வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி இருக்கின்றார். சிறந்த கவிஞர். கவியரங்கங்களில் கவியரங்கத்தை கலகலப்பாக நடத்தி செல்வதில் சகல கலா வல்லவன். வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. வழங்குபவர் பேராசிரியர் சிவசங்கரன் அவர்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தென்னவன் பிரம்மராயனை பாடும்படி இந்த சின்னவன் சிவசங்கரனை பணித்த எழிலிலக்கிய பேரவையின் வல்லவன் ஐயா பொன்னுசாமி உள்ளிட்ட எழிலிலக்கிய பேரவையை வணங்கி மகிழ்கிறேன். பாவையும் பாடி திருக்கோவையும் பாடி சிவஞானம் முழுதுணர்ந்த முன்னவனை பாவையும் பாடி திருக்கோவையும் பாடி சிவஞானம் முழுதுணர்ந்த முன்னவனை மாணிக்க வாசகனை கவி கலைஞானம் கொண்டு பாடப் பணித்துள்ளீர். சிவன் பாதம் அருள் வேண்டி சிறுகவி தருகிறேன் உங்களுக்கு. சிவன் பாதம் அருள் வேண்டி சிறுகவி தருகிறேன் உங்களுக்கு. பக்தியின் மொழி தமிழ், இறைவன் கேட்டது தமிழ் வாசகம். கீர்த்திமிகு செந்தமிழை மாணிக்க வாசகத்தின் அருந்தமிழை இறைவனை எழுதி தொடங்கி வைத்த தமிழால் மாணிக்க வாசகத்தை அவன் தன் கவி வாசகத்தை தேன் கலந்து திவட்டாமல் உமக்களிப்பேன். மாணிக்க வாசகத்தை அவன் தன் கவி வாசகத்தை தேன் கலந்து திவட்டாமல் உமக்களிப்பேன். என் ஊன் கலந்த மாணிக்க வாசகா உனக்காய் இறைவன், என் ஊன் கலந்த மாணிக்க வாசகா உனக்காய் இறைவன் நரியை பரியாக்கினான். தான் உண்ணப் பெற்றான் பிட்டு மண் சுமந்து அடிபட்டு, தான் உண்ணப் பெற்றான் பிட்டு மண் சுமந்து அடிபட்டு வெப்பம் தணிந்து வெள்ளமாக்கினான். சிவன் செய்த அற்புதங்கள் உனக்காய், சிவன் செய்த அற்புதங்கள் உனக்காக. அத்தனையும் நினைத்தால் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்தவைதானே.
இறைவனுக்காக நீயோ அற்புதப்பத்து, அதிசயப்பத்து, அடைக்கலப்பத்து, செத்திலாப்பத்து, ஆசைப்பத்து என பதிகங்கள் பாடி பற்றிலா குழந்தையாய் இறைவனுக்கு பக்தியால் பள்ளி எழுச்சி பாடியவன். பற்றிலா குழந்தையாய் இறைவனுக்கு பக்தியால் பள்ளி எழுச்சி பாடியவன். வல்லைப்பாட்டு, அம்மானை, திருச்சாழல், வல்லைப்பாட்டு, அம்மானை, திருச்சாழல் என நாட்டுப்புற பாடல் வடிவங்களால் இறைவன் அருளை நாம் கேட்டுப் பெற கொடுத்தாய் இறை கவிதை. நீ சொல்லிய வரிகளை நீ சொல்லிய வரிகளை சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து நின்றால் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி அறியலாம் பிண்டத்தை. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி அறியலாம் பிண்டத்தை. அண்டப்பகுதியின் உள்ளடக்கம், அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம், திருவண்டப் பகுதியும் பிண்டத்தையும் உண்டத்தையும் அண்டத்தையும் அறியலாம். இவ்வாறு போற்றி திருவகவல் பாடிய உனக்கு இவ்வாறு போற்றி திருவகவல் பாடிய உனக்கு நாங்கள் ஒரு போற்றிச் சொன்னால் கூட போரும். உன் அருள் எமக்கு கிட்டும், உன் அருள் எமக்கு கிட்டும். நீ தமிழ் கூறும் நல்லுலகின் வித்து, இறைவனின் சொத்து. உன் வரிகளை நாங்கள் சிக்கன பிடித்து, உன் வரிகளை நாங்கள் சிக்கன பிடித்து என்றும் சிந்தை குளிர வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.